சாதி ஒழிப்பும் தமிழ் தேசிய விடுதலையும். சாதியை மறந்து சாதியை கடந்து தமிழராய் ஒன்றிணைந்தால்தான் தமிழ் தேசியம் விடுதலை பெறும். தமிழ் தேசிய விடுதலைக்கு தடைக்கல்லாய் நிற்கும் முதல் காரணி சாதி. சாதி ஒழித்தல் ஒன்று, நல்ல தமிழ் வளர்த்தல் மற்றொன்று என்று புரட்சி பாவலர் அன்றே பாடுகிறார். சாதி இரண்டழிய வேறில்லை என்று ஔவை பாடுகிறார். சாதிகள் இல்லையடி பாப்பா என்று பாரதியார் பாடுகிறார். குலத்தாழ்ச்சி உயர்ச்சி சொல்லல் பாவம் என்று பாரதியார் நமக்கு போதிக்கிறார். ஆனால் இங்கே இன்றும் சாதிய வன்கொடுமைகள், சாதிய தீண்டாமை இன்றும் இன்றளவும் அரசு அலுவலகங்களிலும் சரி, நீதித்துறையிலும் சரி, எல்லா இடங்களிலும், தெருக்களிலும் சரி, எல்லா இடங்களிலும் சாதிய வன்கொடுமை நிகழ்ந்து கொண்டுதான் இருக்கிறது. இதற்கு என்னதான் தீர்வு? மொழிப்பற்றும் இனப்பற்றும் மேலோங்கும் போதுதான் சாதி மதப்பற்று அடிபடும். மொழியாய் இனமாய் தமிழர்கள் ஒன்றிணைந்தால்தான் சாதியிலிருந்து விடுபட முடியும். சாதி என்பது ஒரு உளவியல் விலங்கு. பிறப்பால் யாரும் உயர்ந்தவனும் அல்ல, பிறப்பால் யாரும் தாழ்ந்தவனும் அல்ல. பிறப்பின் அடிப்படையில் பேதம் கற்பிக்கும் இந்த சாதிய முறையை ஒழிப்பது முதன்மையானது. சாதியை ஒழித்தால் எப்படி நீங்கள் இன அடையாளம் கண்டுகொள்ள முடியும் என்று நீங்கள் கேள்வி கேட்கலாம். அதற்கு முதலில் குடிச்சான்றிதழில் இந்து அப்படின்னு போட்டு அதுக்கப்புறம் சாதியை போடுற அந்த முறை வந்து ஒழியணும். முதல்ல இப்போ உதாரணத்துக்கு குறவர் அப்படின்னு போடுறோம்னா அதுக்கு பக்கத்தில் தமிழர் அப்படின்னு போடணும். பறையர் அப்படின்னு போடுறோம்னா பறையருக்கு பக்கத்தில் தமிழர் அப்படின்னு போடணும். வன்னியர் அப்படின்னு போடுறோம்னா வன்னியருக்கு பக்கத்தில் தமிழர் அப்படின்னு போடணும். புரியுதுங்களா? இந்த மாதிரி முதல்ல குடிச்சான்றிதழில் முதல்ல மாற்றணும். அது முதன்மையானது. நாம் தமிழர்கள் இந்துக்கள் அல்ல. இந்து அப்படிங்கிற சொல்லாடல் எப்போ வந்துச்சு, யார் உருவாக்குனா அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியும். வெள்ளைக்காரன் தான் உருவாக்குறான் இந்துங்கிற சொல்லாடலை. அதற்கு முன்னாடி இந்துங்கிற சொல்லாடல் இந்த நிலத்தில் கிடையாது. தமிழர்கள் நாங்கள் இந்துக்கள் அல்ல, அது முதன்மையானது. அடுத்தது பார்த்திங்கன்னா சாதிக்கும் தமிழருக்கும் சம்மந்தமே இல்லை. நம்ம குடிக்குள்ளே குடி பொண்ணு கொடுத்து பொண்ணு எடுத்து கட்டின மரபை சார்ந்தவர்கள். நம்ம சாதி பார்க்கிற இந்த மனநிலை திட்டமிட்டு விஜயநகர பேரரசு வருகைக்கு பிறகு நாயக்க மன்னர்கள் வருகையில் நாயக்க மன்னர்கள் நம்மை ஆண்டபோது இந்த இருவரும் மன்னர்கள் ஆட்சியில்தான் தெலுங்கு பிராமணர்களால் திட்டமிட்டு இந்த சாதிய முறை நம் மீது திணிக்கப்படுகிறது. குடிக்குள்ளேயே பொண்ணு கொடுத்து பொண்ணு எடுக்கணும் அப்படிங்கிற முறை வந்து நம்ம மீது திணிக்கப்படுகிறது. அதற்கு முன்னாடி அப்படியெல்லாம் இல்லை. நீங்கள் மரபணு ரீதியாக ஆய்வு செய்து பார்த்தாலே ஒரு கிட்டத்தட்ட ஒரு முந்நூறு ஆண்டுகளுக்குள்ளே இல்லை எழுநூறு ஆண்டுகளுக்குள்ளே தான் உங்களுக்கு இருக்கும் அந்த குடிக்குள்ளே பொண்ணு கொடுத்து பொண்ணு எடுக்கிறது. நம்மள்கிட்ட வந்து அதிகமாக இருந்தது பார்த்திங்கன்னா புறமண முறை தான், அகமண முறை கிடையாது. நீங்கள் சங்க இலக்கியங்களில் பல பாடல்களில் குறிப்புகள் காமிக்க முடியும். யாயும் யாயும் யாராகியரோ எந்தையும் நுந்தையும் எம்முறை கேளீர் செம்புலை பெயர்நீர் போல் அன்பு நெஞ்சம் தாம் கலந்தனவே அப்படின்னு பாட்டு இருக்குது. என் தாயும் யாரும் தெரியாது, உன் தந்தையும் யாரும் தெரியாது, யாயும் யாயும் யாராகியரோ எந்தையும் முந்தையும், என் என் அப்பாவும் யாரும் தெரியாது, உங்கள் அப்பாவும் யாரும் தெரியாது. ஆனால் நம்ம ரெண்டு பேருக்குமான அந்த காதல் உறவு அவ்வளோ நெருக்கமாக இருக்குது அப்படின்னு பாடுறாங்க. அதேமாதிரி புறநானூற்று பாடல்களில் நெல் விற்கிற பையன் வந்து பார்த்திங்கன்னா உப்பு விற்கிற பொண்ணு உப்பு விற்றுட்டு வரும்போது ரெண்டு பேரும் பார்த்துக்கிட்டாங்க, ரெண்டு பேருக்கும் காதல் வருது அப்படிங்கிற குறிப்புகள் இருக்குது. அதுவும் இல்லாமல் நம் தமிழர் மரபே பார்த்திங்கன்னா காதல் மரபு தான். தமிழர் தொல்காப்பியத்திலிருந்து களவியல், கற்பியல், களவியல்னால் காதல் வாழ்க்கை, கற்பியல்னால் இல்லற வாழ்க்கை அப்படிங்கிற மாதிரி தொல்காப்பியத்திலிருந்து தொடர்ச்சியாக திருக்குறள், நீங்கள் பல நூல்கள் சொல்லிக்கிட்டே போகலாம். நீங்கள் வந்து தமிழர்கள் வந்து பெரும்பாலும் காதல் திருமணம் செய்தவர்கள் தான். பெரும்பாலும் என்ன, முழுக்க முழுக்க காதல் திருமணம் செய்தவர்கள் தான் தமிழர்கள். அது இன்று வந்து இந்த மன்னர்களின் வருகையால், தெலுங்கு மன்னர்களின் வருகையால் இங்கு சாதிய இறுக்கம் உண்டானது. தெலுங்கு பிராமணர்கள் சாதியை இந்த நிலத்தில் இறுக்கிவிட்டார்கள். அது வந்து ஒரு உளவியல் நோய். இந்த உளவியல்லேருந்து நீங்கள் விடுபடணும். அறிவியலாகவே நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா சாதிக்குள்ளேயே பொண்ணு கொடுத்து பொண்ணு எடுத்துக்கிட்டே இருக்கிறது வந்து மாந்த இனம் அழிவுக்கு தான் போய் நிற்கும். அது தேவையில்லாத ஒன்று. குடிக்குள்ளேயே குடி கொடுத்து பொண்ணு எடுக்கணும் அப்படிங்கிற அவசியமும் இல்லை. நீங்கள் என்று இந்த உளவியல் விடுதலை பெறுகிறீர்களோ அன்று சாதி தன்னால் ஒழியும். இதுதான் நம்மளோட கருத்து. சாதி அப்படிங்கிற அந்த இதை வந்து தீ வைத்து கொளுத்த வேண்டும் அப்படிங்கிறது தான் என்னோட கருத்து. சாதிய ரீதியாக ஒருவனை ஒடுக்கக்கூடாது. அது மிகவும் ஆபத்தானது, அபத்தமானது. சாதி என்று ஒன்று தமிழர்களிடம் இருந்ததில்லை. திட்டமிட்டு வேறு சிலர்களால் பலரால் உருவாக்கப்பட்டது. அதிலிருந்து தமிழர்கள் முதலில் விடுதலை அடைய வேண்டும். மாந்த இனமே சாதியிலிருந்து விடுதலை அடைவதுதான் நல்லது.
சாதி எனும் அமைப்பு முறையை தகர்த்தெறிய தமிழ் எனும் மொழி ஆயுதத்தை கையேந்துங்கள். மொழியால் தமிழராய் இணையுங்கள். மொழிப்பற்றும் இனப்பற்றும் மேலோங்கும் போது சாதி மதப்பற்று கண்டிப்பாக உடைந்து விழும். சாதி ஒழித்தல் ஒன்று, நல்ல தமிழ் வளர்த்தல் மற்றொன்று. சாதி ஒழித்தல் தான் முதல்ல, சாதி ஒழித்தலை தான் முதல்ல வச்சுருக்காரு, புரியுதுங்களா? சாதி வ ஒழித்தலை முதல்ல வச்சுட்டு அதுக்கப்புறம் தான் நல்ல தமிழ் வளர்த்தல் அப்படிங்கிறாரு. கடவுள் வரி சமய வரி கண்ணனிகர் தமிழுக்கு நோய் நோய் நோயே இடை வந்த சாதி எனும் இடர் ஒழிந்தால் ஒளிந்தால் ஆள்வது நம் தாய் தாய் தாயேங்கிறாரு. இடை வந்த சாதி தானே, இடை வந்த சாதி வந்து நமக்கு தேவையற்ற ஒன்று. அதனால் தமிழர்கள் அனைவரும் தன்னின பகையால் வீழாமல் மீண்டு எழுவோம் என்பதே என்னுடைய கருத்து.